ஏட்டி உமிழி, 1000 ரூபா கையில் இருக்குட்டி, நல்ல சாப்பாடு சாப்பிடுவோமா?
காசுலாம் வச்சிருக்க போல. ஏன் பரவாயில்ல.
பிறவன ஒன்ன மாதிரி அண்ணக்காவடியா வருப்பாவ.
என்ன செய்ய, என் புருஷன் இப்படி வச்சிருக்கானே.
ஞாயிற்றுக்கிழமை அதுவும் போய் கறி தும்ப மாட்டி.
ஆ, கூட்டிட்டு போ. நான் ஹோட்டல் போனதே இல்லை.
ஆட உமிழி முதேவி, நீ ஹோட்டலே பார்த்ததில்லையாக்கும். சரி வா.
Ma'am, how can I help you?
எங்க பத்தியாட்டி, இந்த மாதிரி இங்கிலீஷ் ஹோட்டலுக்கு தாண்டி நான் திங்க வருவேன்.
நீ பெரிய பணக்காரி போல தெரியுதே.
ஆமாட்டி, நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே கோல்டன் ஸ்பூனு. கோல்டன் ஸ்பூனுன்னா எங்கள் அம்மா எனக்கு தங்க கரண்டி வச்சு தாண்டி சோறு விட்டுச்சு. அவ்வளோ பெரிய பணக்காரி. நான் ஏசி இல்லாத ஒரு இடத்துல இருக்க மாட்டேன். நான் தெரு தெருவா பிச்சை எடுத்து குப்பியால் உருண்டு வளர்ந்தவ. இவட்ட நல்ல கதை விட்டு வைப்போம். ஏட்டி சட்டி மண்டை, ஏசி இருக்காட்டி ஏசி?
இருக்குது மேம், உள்ள ஏசி ரூம்.
ஏட்டி உனக்கு எவ்வளோ டி சம்பளம் தருவாங்க இப்படி இங்கிலீஷ் பேச?
மந்த்லி 10,000.
கேட்டேட்டி மந்த்லி 10,000-ஆ? அப்படின்னா மாதம் 5000 ரூபா. இதெல்லாம் நமக்கு ஒரு நேரம் சாப்பாடு காசு. பாவம் இந்த பிள்ளை. நான்லாம் 50 ரூபாய்க்கு 50 நாள் கோயிலுக்கு வெளியே பிச்சை எடுத்தவ. என்ன செய்ய, இந்த உமிழி மூதிக்கிட்ட நல்ல கதை விட்டு வைக்கணும். ஆ நான் உண்டு போ, நாங்கள் உள்ளே போய் திங்கணும்.
என்ன சாப்பிடுறீங்க மேடம்?
ஏன் இங்கேயும் ஒன்னே தான் பரிமாற விட்டுருக்காவளா? இதுக்கு எம்பிட்டு சம்பளம்?
இதுக்கு ஒரு 5000.
கேட்டேட்டி இங்கே ஒரு 2000 ரூபாயாம். பாவம் தான் அந்த பிள்ளை. நம்ம போகும்போது ஒரு 100 ரூபா டிப்ஸ் கொடுத்துட்டு போவோம்.
எப்பா, 10 பேர் டீ குடிச்சாதான் எங்கள் கடையில் எங்களுக்கு 100 ரூபாயே சேரும். அதை எப்படி கொடுக்க முடியும்?
ஏச்சி நீ ஒரு பிசினாரி பொம்பளை. ஏம்மா 2 மட்டன் பிரியாணி, அப்புறம் 2 தட்டு சிக்கன் 65, நல்லா தயிர் பச்சடிலாம் வச்சு எடுத்துட்டு வா. ஆமாம், மினரல் வாட்டர் வை, சாதா வாட்டர் வைக்காதம்மா, எனக்கு தொண்டைக்கு ஒத்துக்காது.
ஓகே.
நான்லாம் தின்னம்னா நல்லா திம்பண்டி.
பிறந்தா உன்ன மாதிரி பிறந்திருக்கணும்.
எப்படி பிச்சைக்காரியாவா? களவாணி காலா. ஏ சாப்பாடு வந்துட்டு. ஆ நன்றிம்மா, நன்றி நன்றி. ஏன் உமிழி மூதி முழிச்சிட்டு இருக்காத, தின்னு.
இவ்வளோ சாப்பாடை நான் இன்னைக்கு தான் பார்க்கேன்.
நல்லா தின்னு. ஏம்மா மொட்டை கிழவி மட்டன் வரும்னு உட்காந்துக்கிட்டு இருப்பாள. ஏன் ஆத்தே, நான் என்ன செய்வேன் இன்னைக்கு ஒரு பொடி. ஏன் என்ன ஓரப்பாவா இருக்கு, கண் கலங்கிட்டு நிற்க?
என் புருஷன் கூட எனக்கு இப்படி சாப்பாடு வாங்கி கொடுத்ததே இல்லை. நீ எவ்வளோ அன்பா இருக்க.
என்ன செய்ய, 2-3 வீட்டுக்கு திருடுறதுக்கு உன்னையே தான் ஆயுதமாக பயன்படுத்தணும்னு இருக்கேன். ஆமாம், நீ தான் எனக்கு என்னது அது எலிச்ச வாய்ப்பா. ஏடி உமிழி, இதெல்லாம் எனக்கு பிச்சை காசுட்டி. நான் உனக்கு தினம்னாலும் வாங்கி தரேன், என் பேச்ச மட்டும் கேளு.
சரிடி.
ஏய் என்ன நாய் நக்கிற மாதிரி நக்கிட்டு டக்க தட்டை போட்டு.
ஒரு அரிசியை கூட வீணாக்க கூடாது.
சரி பார்த்து தட்டை சேர்த்து கடிச்சு விட்றாத, பீங்கான் தட்டு வாய் பூரா கிழிஞ்சிர போகுது.
நல்ல திருப்தியா சாப்பிட்டேன். ஒரே ஒரு குறை, ஒரு பார்சல் வாங்கி கொடுத்தீங்கன்னா என் மவளுக்கு கொடுத்துருவேன்.
முதலே சொல்லியிருந்தா வாங்கியிருக்கலாம். 5 ஸ்டார் ஹோட்டலெல்லாம் பார்சல் கிடைக்காது. 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே சொல்லணும், தர மாட்டாங்க.
ஐயோ அப்படியா? சரி இருக்கட்டும், அடுத்த வாரம் என் மவளை கூட்டு வரேன்.
ஆமாம், வாரம் வாரம் உனக்கு வாங்கி தீவனம் போடுதேன். நல்ல வாயை பிளந்துட்டு வாட்டி உன் மோரையில குத்துதேன். இந்த வந்துட்டா பொம்மை மூஞ்சி. எட்டி பொம்மை மூஞ்சி, பில் எவ்வளோ?
1500.
பரவாயில்லையே, 300 ரூபாய்க்கு தான் தின்றுருக்கோம்.
No no, 1500.
ஏ கடவுளே, கிளவி கொடுத்தது வெறும் 1000 ரூபாய். நான் 500 ரூபாய்க்கு நான் எங்கே போவேன்? ஏன் ஆத்தையும் மாவாட்ட விட்டுருவோப்பிலையே. ஏன் உமிழி கையில் எதுவும் பைசா வச்சிருக்கேட்டி?
ஏன்ட்ட இல்லையம்மா.
என் பொம்மை மூஞ்சி பாப்பா கொஞ்சம் தள்ளி நெல்லுமா. கேரு காசு இருந்தால் சொல்லிடு. சட்டைக்குள்ளே கை விட்டு பார்த்தேன்னா அப்புறம் பார்த்துக்க பிடுங்கி எடுத்துருவேன்.
மாப்பிள்ளை பால் வாங்கிறதுக்கு தான் ஒரு 500 ரூபா கொடுத்து வச்சிருக்காரு.
நல்லதா போச்சு, கூடாத.
எம்மா அது கொடுத்தா அவரு அடிப்பாரு.
நல்லா வாங்கி திங்க தெரிஞ்சதுலாட்டி எனக்கு 500 ரூபா கம்மியாக இருக்கு, மரியாதையை கொடுத்துரு. இல்லைன்னா குவாட்டல் கரெக்டோட வித்துட்டு போயிடுவேன்.
இவ கூட வந்திருக்கவே கூடாது.
இந்த பாப்பா கூட ஒரு 100 ரூபா உனக்கு தரலான்னு நினைச்சதுக்கு கரெக்டாக நாங்கள் தின்னதுக்கு தான் இருக்கு. இந்தா வாங்கிக்கோ. இந்தாம்மா அந்த பிள்ளை கட்டிரு போ.
Thank you, thank you.
சும்மா சோகமாலாம் இருக்கக்கூடாது. 2 பேரும் தானே தின்னோம், அப்புறம் என்ன? ஆ உன் புருஷன் எதுவும் கேட்டானா மண்டையில கம்பை வச்சு அடிச்சு கொல்லு.
இவளுக்கு கல்யாணம் ஆகலை, ஈஸியா சொல்லுவா. நம்மளே மாதிரி புருஷன்ட்ட பாடுபட்டவளுக்கு தானே தெரியும்.
திருட்டு போயிட்டுன்னு ஏதாவது சொல்லி சமாளி. கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். மொட்டை கிளம்பி ஏதாட்டும் சமாளிச்சு பொய் சொல்லி ஏமாத்தி கொண்டு போயிடணும். இல்லைன்னா ஆடுவா ஆட்டம் டங்கு பொங்கு ஜங்குன்னு.
என்ன இவரு வெறும் தரையில உட்காந்து கணக்கு பார்க்காரு, எப்பவும் டேபிள் மேசை போட்டு வர. இவர்கிட்ட கொஞ்சம் வம்புழுப்போம். ரம்யா, ரம்யா,
என்ன டீ ரம்யா ரம்யாங்க? ஆ?
நீர் தான் அன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு ரம்யான்னு பேர் வச்சு கேக் வெட்டு நீரு, பொம்பளை மாதிரி பேச நீரு.
தூர வாடிரு, நானே எங்க கணக்கு தப்பா இருக்குன்னு முழிச்சிட்டு அடக்கேன். கதை விடுதா.
நம்பிக்கை இல்லைன்னா நெட்டவள்ளிட்ட கேளுங்க, கீதாட்ட கேளுங்க, பங்கச்சத்துல கேளுங்க.
ஆமா, எல்லார்ட்டையும் கேட்கணும். போ, உன் சாலியை பார்த்துட்டு பாட்டி.
ஏன் இப்படி கஷ்டப்பட்டு உட்காந்து எழுதுறீங்க? மேசையும் சேரும் கொண்டாரட்டா?
ரொம்ப அக்கறை மாதிரின்னு அடிக்காத பாட்டி.
நிஜமாதான் 50 வயசு தாண்டிட்டுனாலே உடம்புல ஒரு பிரச்சனையா வந்துடும். இப்படி எல்லாம் உட்காராதுங்க, எடுத்துட்டு வரேன்.
என்ன ரொம்ப அன்பா இருக்கிற மாதிரி நடிக்கா. சரி, நம்ம பிடி கொடுக்காம பேசுவோம். அதெல்லாம் வேண்டாம் போ. நீ என்ன பால் பாண்டி சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு மாதிரி வாரான்.
என்ன தலைவரே, சௌக்கியமா?
இந்த பால் பாண்டிக்கு வேற ட்ரெஸ்ஸே கிடையாது போல. எப்ப பார்த்தாலும் பஞ்சத்துல அடிப்பட்ட மாதிரி இந்த ட்ரெஸ்ஸோட தான் வருவான்.
என் கல்யாணத்துக்கு தான் நல்ல துணி போடணும்னு இருக்கேன்.
உனக்கு எப்போ கல்யாணம்?
பொண்ணு ரெடி, நான் மாப்பிள்ளை நானும் ரெடி. ரெண்டு வீட்லயும் பேசணும்.
காதலா? காதல் கல்யாணமா?
ஆமா காமாட்சியக்கா.
உன் ஃப்ரெண்டு சிவாவும் இதே வேலையை தான் பார்த்தான். உனக்கு இதே ஜோலியை தான் அலையுதீங்கன்னா எல்லாரும்.
அரேஞ்ச் மேரேஜை விட காதல் கல்யாணம் தான் நல்லதுக்கா. ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிடலாம் பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, நாங்கெல்லாம் வீட்டுல பார்த்து கல்யாணம் பண்ணி வாழல. போவியா?
தலைவர் அழகுக்கும் அறிவுக்கும் தலைவருக்கு வாலிப வயசுல கண்டிப்பா காதல் இருந்திருக்குமே.
நீ வேற அதை ஞாபகப்படுத்திட்டியா? அது ஒரு அழகிய கனா காலம்.
இவர் முறைக்கு காதல் கதை வேறயா?
அப்ப இருந்திருக்கு போல. ம், ம், ம்.
அதை விடு, நீ எதுக்கு வந்த அதை சொல்லு.
வர்ற சனிக்கிழமை சிவா வாரானா, உங்களுக்கு டிக்கெட் போட சொன்னா அதுக்கு தான் வந்தேன்.
ஏன் பெங்களூர்ல இருந்து டிக்கெட் போட முடியாதாக்கும்? ஒரு பைசா செலவு பண்ண மாட்டான். என்னத்தை தான் செய்வானா காசெல்லாம் எடுத்து வச்சு.
அவன் பொண்டாட்டிக்கு சேர்த்து வைப்பான்.
அங்க பெங்களூர்ல கிடந்துக்கிட்டு சும்மா ஊதாரி மாதிரியே ஆடாம இருந்தா நல்லதுதான்.
தலைவரே, வெள்ளிக்கிழமை நைட்டுக்கு டிக்கெட் போடுங்க, அப்பதான் சனிக்கிழமை காலையில இங்க வருவான். சரியா? நான் போயிட்டாரே.
அவன் நடைய பாருங்களேன், ஒரு தினுசா நடக்கான்.
பால் பாண்டி, இப்படி காலை தூக்கி தூக்கி நடக்கிறதுக்கு மிந்தி சட்டி போடணும்பா.
போங்க தலைவரே, உங்களுக்கு நக்கல் ஜாஸ்தி.
சரி, இந்த பயலுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு விட்டுருவோம்.
மாமா, என்ன செய்றீங்க?
கணக்கு பார்த்துட்டு இருக்கம்மா. ஏம்மா, சிவா இந்த வாரம் வாரானா, இப்பதான் பால் பாண்டி வந்து சொல்லிட்டு போறான்.
அப்படியா? ஏன்ட்ட அவங்க சொல்லவே இல்ல. சரி, நான் இப்ப போன் அடிப்பேன்ல.
ஆ சரி சரி, உனக்கு தெரியக்கூடாதுன்னு பாப்பானா என்னமோ தெரில, நீ தெரியாத மாதிரியே இருந்துக்க.
ஆ சரி மாமா.
இந்த காப்பியும் முறுக்கும் வச்சிருக்கேனே, எடுத்துக்கோ.
ஏன்ட்டையா சொன்னீங்க?
உன்கிட்ட இல்ல, உன் ஆவி ஆவி கிட்ட சொன்னேன்.
எனக்கு நம்பவே முடியல. சரி தே. எப்பா, ஏன்ட்டெல்லாம் பேசிட்டாவ, முறுக்கெல்லாம் வச்சிருக்காவ. சிவாட்ட போய் சொல்லணும்.
என்ன காமாட்சி, டிராமாலாம் பலமா இருக்கு.
நான் எது பண்ணாலும் என்னை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருங்க. அதனாலதான் எனக்கு மனசே மாற இஷ்டமே வர மாட்டேங்குது. உண்மையான பாசத்தோடி அந்த பிள்ளைக்கு காப்பி கொடுத்தாலும் தப்பாதான் தெரியும். எல்லாம் என் நேரம்.
ஹலோ சிவா, என்ன பண்றீங்க?
உன்னையே நினைச்சிட்டு தூக்கம் வராம இருக்க முனீஸ்.
போங்க சிவா.
போ போனதான் ஒரேடியா பெங்களூருக்கு போக வச்சிட்டியே.
சிவா, இன்னைக்கு அத்தை என் கூட பேசுனாங்க தெரியுமா?
ஆமா, உங்க அத்தை பேசுனா எனக்கு என்ன, போ முனீஸ்.
ஐயோ, நான் அத்தைன்னு சொன்னது உங்க அம்மா. அவங்க என்கிட்ட பேசுனாங்க. காஃபியும் முறுக்கும் எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆ, எடுத்து நல்லா தின்றுப்பிய. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? போ முனிஸ்.
காபி தண்ணியா இருந்தது, முறுக்கு கல்லா இருந்தது. அது பரவாயில்ல, ஆனா அவங்க என்கிட்ட பேசிட்டாங்களே.
ஆ, ஆனாலும் உனக்கு நக்கல் தான். சரி, வேற என்ன?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே பெங்களூர்ல இருக்கான். அவனுக்கு இப்போதான் கல்யாணம் ஆகி ஒரு 4 மாதம் தான் ஆகுது. அவன் ஒய்ஃபு கன்சீவாக இருக்காங்களாம். ரொம்ப சந்தோஷமா சொல்லி எல்லாத்துக்கும் சாக்லேட் கொடுத்தான்.
ஐ, அப்படியா? சூப்பர். அவங்க வீட்டுக்கு அப்போ ஒரு பாப்பா வந்துரும்.
ஆமாம் ஆமாம், எல்லார் வீட்டுக்கும் பாப்பா வருது, நம்ம வீட்டுக்கு ஒன்றுமே வராது. வேற என்ன?
சிவா, நேத்து எங்க அம்மாவை பார்க்க போயிருந்தேன். அப்ப அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க.
என்ன சொன்னாங்க? இன்னும் ஒரு 5-6 மாசத்துக்கு புருஷனை பக்கத்துலேயே விடாதன்னு இருப்பாங்க.
ஐயோ, அப்படிலாம் சொல்லல. அவங்க சொன்னாங்க, நடக்க வேண்டியதெல்லாம் ஒழுங்கா நடக்கணும். உங்க அம்மா எங்க அம்மா பேசணும்னா உட்கார்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். இந்த வாரம் உன் புருஷன் லீவுக்கு வந்தா மத்த விஷயத்த பார்க்க சொல்லுன்னு சொன்னாங்க.
முனிஸ், நிஜமாலுமா அப்படி சொன்னாங்க?
ஆமா, ஆனா நீங்க தான் இந்த வாரம் வர மாட்டீங்களே.
எவன் சொன்னான் நான் அந்த வாரம் வரமாட்டேன்னு? நான் நாளைக்கே டிக்கெட் போட்டுருந்தேன்.
ஐயோ, நாளைக்கு வேண்டாம். நீங்க எப்பவும் போல சனி ஞாயிறுலயும் வாங்க.
முனிஸ், இதுக்கு மேலே ஏமாத்த மாட்டிய, பேச்சு மாறிடாதானே. இந்த வாட்டி நீ ஏமாத்திட்டேன்னு வச்சுக்கோயேன், இனிமே நீ ஏன் காலை விழுந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
ஆமா ஆமா, இவங்க கால்ல விழுந்து கூப்பிடுதாங்க. போங்க, இந்த வாட்டி ஏமாத்த மாட்டேன், எங்க அம்மா சொல்லிட்டாவ. சரி, நான் வச்சிருவேன்.
இந்த லெக்கு குட்டி மாற்றி மாற்றி பேசும். இதை நம்பலாமா நம்ம கூட தானே தெரில. சரி, இன்னும் ஒரு வாரம் கிடக்க, பொறுத்திருந்து பார்ப்போம். சிவா, இந்த வாட்டி ஏமாந்துராத ஏமாந்துராத, என்ன ஆனாலும் நடத்திரு. ஐயோ, தூக்கமே வராது, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே.
<laughs>
என்ன பாப்பு, கறி வாங்க போனவளை இன்னும் ஆளை காணோம்.
தெரியலையே சித்தி.
எனக்கு என்னமோ வந்து துட்டா ஆட்டையை போட்டுருப்பான்னு நினைக்கேன்.
ஆமா, எல்லாரையும் இவ்வளவு மாதிரியே நினைப்பாப்ப.
ஆ சரி சரி சரி, நான் தான் இந்த உலகத்திலே கெட்டவ, சரியா?
அதுதான் உண்மை. கேட்டு கறி எங்க?
ஏன் கறியா? ஏன் மொட்டை செல்லம், என் மண்டையில எவ்வளோ பெரிய கட்டு பாரு.
அதெல்லாம் இருக்கட்டும், கறி எங்கிட்டி?
அட கடவுளே, இந்த முட்டா பைய குடும்பத்துக்கு நான் எப்படி புரிய வைப்பேன்? ஏன் கையில் இருக்கிற ரூபாயை பிடுங்கிறதுக்காக ஒருத்தன் மண்டையில கட்டையை வச்சு அடிச்சு ரூபாயை பிடிக்கிட்டான்.
எது, அந்த 1000 ரூபாயவா?
ஆமா தாத்தோய், வழி நடுவே அவனை வேற விரட்டிட்டே வந்திருக்கான். நான் இதை பார்க்காம இருந்துட்டேன் பார்த்துக்கிடுங்க. மண்டையில கட்டையை வச்சு அடிச்சு 1000 ரூபாயை பிடுங்கிட்டு போயிட்டான். நான் ஆஸ்பத்திரியில போய் கட்டு போட்டு வந்திருக்கேன்.
எந்த ஆஸ்பத்திரி டி? இருக்கிறது ஒன்று உருண்டமண்ட டாக்டர் தானே?
ஏம்மா அது வேற கேட்கலவுல. ஏன் நானே கெட்டு போட்டு வந்திருக்கம்மா. ஆஸ்பத்திரிக்கு போக கூட பணம் கிடையாது.
அப்பவா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்போம்.
இந்த கண்ணாடி மாமா மெண்டல் மாதிரி பேசுறாரு. ஏன் கண்ணாடி மாமா, இதுக்கெல்லாமே யாராவது போலீஸில் சொல்லுவாங்களா? போலீஸுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டியது வரும்.
அட கடவுளே, கறி இல்லையா கடைசியில?
ஏன் அம்மா கிளவி பொல்லாதவம்மா. ஒரு பொம்பளை பிள்ளை மண்டையில் கட்டோட வந்திருக்கு. கறி கறின்னு பியாயா அலையுதா. ஒன்று மீன் மீன் பாத்திரம் தூக்கிட்டு ஓடுவா, இல்லைன்னா கறி. மொட்டைச்செல்லாம் என் மேலே உனக்கு இறக்கமே இல்லையா?
போட்டி நெட்டவள்ளி முதலையே சொன்னான், நான் தான் கேட்காம உன்கிட்ட போய் கொடுத்துட்டேன்.
நல்ல வேணும் உங்களுக்கு, நல்ல வேணும். கறி இல்லாம எல்லாரும் இன்னைக்கு பட்டினியா கிடந்து சாவுங்க.
எம்மாடி நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுமா.
இந்த வீட்டிலே நல்ல மனசு அந்த கிழமை மட்டும்தான். சரி தாத்தா.
கேட்டி அப்போ 1000 ரூபாயும் பிடிக்கிட்டு போயிட்டானோ? சரி, கறி வாங்க முடியாம ஆயிட்ட.
ஏன் மொட்டைச்செல்லம் வேணா என் காலை வெட்டி தர தூங்கியா? இப்படி கறி கறிட்டு பறக்கிய.
சீ, சும்மா இருட்டி.
சரின்னா வெட்டி தின்னுபிடுவா போல என்னையே. போய் ரூம்ல போய் படுத்துருவோம்.
சரி, இந்த மீன்கார அக்கா வருதான்னு பார்த்து மீனாட்டு வாங்குவோம்.
இப்போ ஓடும் பாருங்க அந்த கிளவி சட்டியை தூக்கிட்டு மீன் மீனுன்னு.
சித்தி மீன் வேண்டாம், எனக்கு அவ்வளவா பிடிக்காது. நான் வேணா போய் சிக்கன் வாங்கிட்டு வரேன்.
என்னத்தையாவது வாங்கி தின்னுங்க. நானெல்லாம் மட்டன் தின்னுட்டேன்ப்பா.
எனக்கு என்னமோ தொப்பி மேல சந்தேகமா இருக்கு, பொய் புழுவுதாளோ? அவளே துட்ட ஆட்டையை போட்டு மண்டையில் அடிபட்டுட்டுன்னு சொல்லிட்டானா அப்படி இருக்குமோ?
எல்லாரையும் ஒன்ன மாதிரியே நினைக்காத. ஐயோ பாவம்.
ஆமா, இப்படி ஏன் நினச்சிக்கிட்டு இருங்க. இன்னைக்கு உங்க வாயில மண்ணு.